பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எபேசியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். எபேசியர் 3:12. அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நமக்கு ஒரு திட நம்பிக்கையும் தேவாதி தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. எப்படி அந்த திட நம்பிக்கையும் ஸ்லாக்கியமும் நமக்கு உண்டாயிருந்தது? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஒரு தைரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் நெருங்கி சேரக்கூடிய ஒரு ஸ்லாக்கியமும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே நமக்கு இந்த ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளை ஒருபோதும் ஆண்டவர் கைவிட மாட்டார்.
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துவார். தம்மை தேடுகிறவர்கள் அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கண்டு கொள்வார்கள். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிறவர்களை ஒருபோதும் நீ கைவிடுகிறது இல்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்திருக்கிற உம்முடைய ஜனங்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் திட நம்பிக்கையோடு கூட தேவனிடத்திலே சேரும் பொழுது நிச்சயமாகவே நம்மை ஒருபோதும் ஆண்டவர் கைவிட மாட்டார். 2 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோட ஞானத்தையும் கூட்டி வழங்குங்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நம்முடைய விசுவாசத்தோட தைரியத்தை நாம் கூட்டிக் கொள்ள வேண்டுமாம். நாம் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர ஆண்டவர் நமக்கு ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார், இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால். ஆகவே இந்த காலை வேளையில அந்த விசுவாசத்தோட நாம் தைரியத்தை கூட்டி தைரியத்தோட ஞானத்தையும் கூட்டிக் கொள்ளும் பொழுது மிகுந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவோம். யோபு புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே யோபு பக்தன் இப்படியாக எழுதுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்று இங்கே எழுதுகிறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். இதுதான் வேதம் சொல்லுகிற திட நம்பிக்கை, ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டால் கூட அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று. இந்த காலை வேளையில நாம் விசுவாசத்தோடு தைரியத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். விசுவாசத்தோடு தைரியத்தை கூட்டி தைரியத்தோடும் ஞானத்தையும் கூட்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆகவே இந்த காலை வேளையில நாம் அப்படிப்பட்ட ஒரு திட நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 71ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என்னுடைய நோக்கம், என்னுடைய சிறு வயது தொடங்கி என்னுடைய நம்பிக்கையாய் இருக்கிறீர் என்று தாவீது எழுதுகிறார். தன்னுடைய சிறு பருவத்திலேயே தாவீது கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையா இருந்தார். எப்பொழுதும் ஆண்டவரை பாடி துதித்து கொண்டே இருந்தார். ஆகவே தான் தாவீதை ஆண்டவர் தெரிந்து கொண்டு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவனை உயர்த்தினார். ஆடுகளுக்கு பின்னாக சென்ற தாவீதை ஆண்டவர் உயர்த்தி அரியணையின் மேல் உட்கார வைத்தார். ஆகவே அவர் மேல் நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது, திட நம்பிக்கையோட அவருடைய சமூகத்தை நாம் தேடும் பொழுது, அவரை அண்டி பிடிக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் மிகுந்த ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆகவே இந்த காலை வேளையிலே உற்சாகமாய் ஆண்டவரை நாம் துதிப்போம். விசுவாசத்தோடு நாம் முன்னேறி செல்வோம். அநேக ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே நாம் இந்த காலை வேளையிலே பெற்று அனுபவிப்போம். ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். அந்த விசுவாசத்தின்படி நாம் எதை கேட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து இந்த காலை வேளையிலே பெற்றுக்கொள்வோம் என்கிற தைரியத்தோடு நாம் முன்னேறி செல்வோம். திட நம்பிக்கையோடு முன்னேறி செல்வோம். நிச்சயமாகவே அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது என்ற வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கையோடு கூட, விசுவாசத்தோடு கூட தைரியமாய் அவரோடு இணைந்து தேவனோடு சேரும் சிலாக்கியத்தை ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரும் நிறைவான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்யும். அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.